முன்பெல்லாம் மருந்து தேவைக்கான மூலிகைகளை பறிக்க கால் கடுக்க காடு மலை செல்ல வேண்டி இருந்தது. ஆனால் இப்போது அப்படி இல்லை. வீட்டை சுற்றி தோட்டம் போல மூலிகைகளை வளர்த்து பராமரிக்க தொடங்கிவிட்டனர். இதனால் ஆரோக்கியம் நம் அருகாமையிலேயே கிடைக்கிறது. இப்படி வீட்டருகே மூலிகை வளர்ப்பவர்களில் ஒருவர்தான் பொறியாளர் ச. ராதாகிருஷ்ணன் அவர்கள். மின்வாரியத்தில் செயற்பொறியாளராக இருந்து ஓய்வு பெற்ற பின்னர் தாமிரபரணி நதிக்கரையோரமுள்ள ஆத்தூரில் வசித்து வருகிறார். தம்முடைய சொந்த வீட்டு முற்றத்திலேயே பல்வேறு மூலிகைகளை வளர்க்கிறார். குறிப்பாக இயற்கை வாழ்வியலுக்கு ஏற்றபடி பாரம்பரிய உரங்களையே பயன்படுத்துகிறார். அதன் பலன்களை தானும் அறுவடை செய்வதோடு அடுத்து வாழும் நண்பர்களுக்கும் கொடுக்கிறார். அந்த மூலிகைகளை காணச் சென்றபோது நம்மை ஆர்வமுடன் வரவேற்றார்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வந்து நாட்டு பப்பாளி.
ஆ ஆ
இந்த நாட்டு பப்பாளியில் என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, உள்ள விதை இருக்கும்.
ஆ
மற்ற பப்பாளி இப்போ செயற்கை இப்போ வருது, ஹைப்ரிட்லாம் வருது, அதில் விதை இருக்காது.
ஆ ஆ
இந்த விதை இருக்கிறது ஒரு மனிதனுக்கு ஆண்மை உள்ள மாதிரி.
ஆ
அதனால் விதையுள்ள பப்பாளியே சாப்பிடுங்கள்.
ஆ
அடுத்தது மேலே உள்ளது பிச்சிப்பூ செடி.
ஆ ஆ
அடுத்தது முல்லை செடி. அந்த பிச்சிப்பூ முல்லை வந்து நம்ம அந்த ஏரியா ஃபுல்லாக அப்படியே ஒரு மனம் மணக்கும்.
ஆ
நீங்கள் சாயங்காலம் வந்து பாருங்கள், அந்த ஏரியாவே ஒரு அருமையான மனம் கொடுத்து கொண்டிருக்கும்.
ஆ ஓ
அப்படியே ஒரு அருமையான அமைப்பு உள்ள இடம்.
ஆ ஆமாம்.
அடுத்தது திருநீற்று பச்சை. இது கேள்விப்பட்டீங்களா? திருநீற்று பச்சை. அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அருமையான ஒரு ஸ்மெல்.
ஆ ஆ
லேசு தண்ணியை ஒரு குத்து அப்படி தெளிச்சு விட்டாலே போதும், அந்த இடமே மணக்கும், பச்சை மணம் மணக்கும்.
ஓ ஆ ஆ
அடுத்தது வெற்றிலை. வெற்றிலை மகாலட்சுமி அம்சம்.
ஆ
அந்த வெற்றிலை இருந்தாலே வீட்டில் மகாலட்சுமி அந்த மாதிரி அர்த்தம்.
ஆ
அந்த வெற்றிலை இலையை பாருங்கள், எவ்வளோ பெருசு பாருங்கள்.
ஆமாம், இவ்வளோ பெருசாக இருக்கே எப்படி? நீங்கள் அந்த போடுற உரங்கள் எதுவும்?
அதான் சிறப்பு. அதுக்கு போடக்கூடிய இயற்கை உரம், அதனால அந்த அருமையாக வளர்ந்துருக்கு.
ஓ ஆ ஆ ஆ
அந்த வெற்றிலையை ஒன்று எடுங்க, ஒரு கடலை மிட்டாய் வைங்க, அப்படியே சவைச்சி மென்று, நல்லா சவைச்சி மென்று சாப்பிடுங்க.
ஆ
நாளை காலைல மோஷன் ஃப்ரீயாக போகும்.
ஓ
அவ்வளோ சிறப்பு மிக்கது அந்த வெற்றிலை.
ஓ ஆமாம், நல்லா பறந்து விரிஞ்சிருக்க.
அது போக பிரண்டை பாருங்கள், மேலே இருக்கா? பிரண்டை. அந்த பிரண்டையுடைய சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, உடைந்த எலும்பையும் சேர்க்கும்.
ஆ ஆ ஆ
அதாவது எலும்பை உடையாமலும் பாதுகாக்கும்.
ஆ ஆ ஆ
சிறப்பு பாருங்கள், சாப்பிட்டீங்கன்னா ஒரு சின்ன கீழே விழுந்தா கூட உடையாது. அந்த அளவுக்கு அந்த வந்து திருநீற்று பச்சை.
ஓஹோ
மீண்டும் திருநீற்று. இந்த சப்ஜா விதை கேள்விப்பட்டீங்களா?
ஆ ஆ சப்சா விஜய். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த கூலிங் அந்த இதில் போடுவாங்க, சர்ப்பத்தில்.
ஆ ஆ ஆமாம்.
அந்த விதை இதுலேருந்து தான் உற்பத்தி ஆகுது. இது வந்து சுகர் செடி அல்லது இன்சுலின் செடி அப்படிம்பாங்க.
ஓ ஓ
கணையத்தை இது சாப்பிடுவதனால் கணையத்தை சீராக்கி நன்றாக செயல்பட வைத்து இன்சுலின் சுரக்க வைக்கும்.
ஆ ஓ அப்படி இருக்கா?
அவ்வளோ சிறப்பு அது. ஆமாம் ஆமாம்.
ஆ
இது பாவைக்காய், பாவைக்காய்க்கு மேலே திரும்ப பிரண்டை.
ஆ
இது ரெண்டுமே சுகருக்கு சம்மந்தப்பட்டது.
ஆ
அது ஈஸியாக உங்களுக்கு அது கிடைக்கும் தோட்டத்துலேருந்து.
ஆ ஆ ஆமாம்.
அடுத்தது மல்லிகை செடி. அடுத்து செம்பருத்தி. செம்பருத்தியை பற்றி நான் ரொம்ப சிறப்பு.
ஆ
அதில் வந்து தங்க பஸ்பம் அடங்கியிருக்குன்னு சொல்கிறாங்க.
ஓஹோ ஆ ஆ
அந்த செம்பருத்தி இலையை தினசரி ஒன்று சாப்பிட்டால் அதில் 0.0001 கிராம் தங்கம் வந்து நம்ம உடம்புல சேருதான்.
ஆ
அப்போ நம்ம உடம்பு மினுமினுப்பாகும்.
இப்போ ஓ!
எம்ஜிஆர் அதை சாப்பிட்டதா சொல்கிறாங்க.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், டெய்லி ஒன்று சாப்பிடுவாராம்.
ஆ.
அது மாதிரி நீங்களும் தினசரி ஒரு செம்பருத்தியை சாப்பிடுங்கள், மேனியை மினுமினுப்பாக்குங்கள்.
ஆ. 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 ஓ!
அடுத்தது
தங்க விலை ஏறுற மாரி இது விலையும் ஏறிரும் போல இருக்கு அப்போ. சரி.
ஆமாம், மல்லிகை, பப்பாளி, பப்பாளி காய்.
ஆ.
இந்த பாருங்கள் கீழே கிடக்கா நாட்டுக்காய், பப்பாளி காய்.
ஆ. ஆமா. ஆ.
அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா அது துளசி செடி.
ஆ. ஆமா.
துளசியில் ரெண்டு வகை துளசி இருக்குது.
ஆ.
ஒன்று ராம துளசி, இன்னொன்று விஷ்ணு துளசி.
ஆ.
ராம துளசிங்கிறது பச்சையாக இருக்கும், விஷ்ணு துளசி கொஞ்சம் லேசாக கருநீலமாக இருக்கும்.
ஆ. இந்த இந்த ஒரு பூ வந்து ஊதா நிறத்துல இருக்கே. சங்கு புஷ்பமா?
சங்கு புஷ்பம். இந்த சங்கு புஷ்பத்தில் ஊதா வெள்ளை ரெண்டு உண்டு.
ஓ! ஆ. ஆ. ஆ.
ஊதா வந்து சிவனுக்கு வந்தும்பாங்க, வெள்ளை விஷ்ணுக்கு வந்தும்பாங்க.
ஆ.
இதை வந்து ஒரு 5 பூ வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னு வைங்களேன், உடல் ஆரோக்கியம்.
ஆ. ம். ஓ!
அடுத்து வாழை. இது நாட்டு வாழை.
ஆ. ஆ.
நாட்டு வாழை தாரில் நான் காமிக்கிறேன்னு நினைக்கிறேன்.
ஆ.
தார் நல்லா அருமையான தார்.
ஆ.
இது பாருங்கள் லெமன் கிராஸ்.
ஓ! Lemon grass. ஆ, ஆ.
இது என்ன பயன் கேட்டிங்கன்னா, ஒரு இலையை அப்படி பிச்சு லேசாக அப்படி மோந்து பார்த்தீங்கன்னா லெமன் வாசம் அடிக்கும்.
அந்த இது போட்டு குடிப்பாங்களே! ஓ!
இதே குடிநீர் அல்லது டீ போட்டு சாப்பிடும்போது இதில் ஒன்று ஒரு இலையை கொஞ்சம் பிச்சு போட்டாச்சுன்னா எலுமிச்சை வாசம் வரும், எலுமிச்சை சத்தும் கிடைக்கும்.
ஆ. ஆ. ஓ!
இந்த லெமன் கிராஸ் பொதுவாக மலை பிரதேசத்தில் வளரும்.
ஆ.
இங்கே நம்ம சிறப்பாக வளர்த்துட்ருக்கோம்.
ஓஹோ!
அருமையான ஒரு லெமன் கிராஸ்.
ஆ.
அடுத்தது துளசி செடி.
ஆ.
வேறு துளசி செடி தான். துளசியை பற்றி உங்களுக்கு ஆமாம், இது துளசி, இது துளசி, இது எல்லாமே துளசி தான்.
இது துளசி தெரியும். குப்பைமேனி. ஆ சரி, சரி, சரி. ஆ இடையில குப்பைமேனி வந்துட்டு போன மாரி இருந்தது. Right, right.
குப்பை மேலே துளசி செடி.
Okay, okay. ஆ நல்லது, நல்லது. ஆ சரி.
துளசியை பற்றி சொல்லணும்னு அவசியம் இல்லை உங்களுக்கு.
ஆ அதெல்லாம் தெரிஞ்சது.
அதுவும் சளிக்கு நல்லது, நல்லது.
சளிக்கு ரொம்ப நல்லது. இந்த குளிர் காலத்துக்குலாம் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இன்சுலின் நந்தியாவட்டை கண்ணுக்கு எல்லாருமே போடுவாங்க.
இது நந்தியாவட்டை. ஆமாம் ஆமாம், கண்ணில் வந்து கொஞ்சம் சூடாக இருந்துன்னு வைங்களேன், ஒரு நந்தியாட்டை பூவை பறித்து கண்ணில் வச்சு துணியை கட்டிட்டீங்கன்னு வைங்களேன், ஒரு அருமையான குளிர்ச்சியை கொடுக்கும்.
ஓ! ஓ! ஆ.
இது நந்தியாட்டையிலும் அடுக்கு நந்தியாவட்டை.
ஓஹோ!
இது அந்த இடத்துல அடுக்கடுக்காக இருக்கும் நந்தியாவட்டை.
ஓ! ஆமா. அடுக்கா இருக்குதே. ஆ.
ஆமாம், இந்த பூ மட்டும் ஒரு நாள் 2 நாள் 3 நாள்லாம் அப்படியே நிற்கும்.
ஓ!
சில பூ ஒரே நாளில் வாடிடும். இந்த நந்தியாட்டையோடைய சிறப்பு அது.
ஆ. ஆ.
அடுத்தது சங்குப்பூ மேலே இருக்க இது இப்போ பீர்க்கங்காய்.
ஆ. ஆ. ஆ பீர்க்கு, பீர்க்கு. ஆ.
பீர்க்கங்காயில் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இயற்கை உரம் போட்டு இதை வளர்க்குறதுனால கடையில் வாங்குற பீர்க்கங்காயில் ஒரு சுவை, ஒரு மணம் இருக்கும்.
ஓஹோ! ஓ! ஆ.
கடையில் அந்த மணம் இருக்காது, அது செயற்கை உரம் போடுறதுனால.
ஆ. ஓ!
இது இயற்கை உரம் போட்டு வளர்க்கக்கூடிய பீர்க்கங்காய்.
ஆ. ஆ.
பீர்க்கங்காயுடைய சிறப்பு அது.
ஆ. இது என்னது? இது என்னமோ பண்ணியிருக்கீங்களே இந்த மண்ண. ஆ.
இது வந்து உரக்கிடங்குன்னு பேர்.
ஓ!
நம்ம வீட்டில் விழக்கூடிய எந்த வித காய்ந்த சருகையும் குப்பையும் வெளியே தூக்கி போட்டக்கூடாது.
ஆ. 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 குப்பைய வெளிய போடக்கூடாது. வீட்டுக்குள்ள வச்சுக்கணுமா?
வெளியே போடக்கூடாது. அதை ஒரு குழி தோண்டி புதைச்சிடணும்.
சரி. ஆ. ஆ.
புதைச்சிட்டா 30 நாள் 35 நாள் நல்ல அருமையான உரம் கிடைக்கும், இயற்கை உரம்.
ஓ! அப்படியா?
அதை அப்படியே எல்லா செடிக்கும் போட்டுடலாம்.
ஆ.
இதுக்கப்புறம் துளசி, அப்புறம் நந்தியாவட்டை, அதுக்கப்புறம் நாயுருவி.
ஆ. ஆ. ஆ.
நாயுருவி செடியும் இருக்குது இந்த பக்கத்தில். இந்த இருக்குல்ல நாயுருவி.
ஆமா. ஆ. ஆ.
இது லெமன் கிராஸு.
ஆ.
அது போக இது எல்லாமே லெமன். இது முடக்கத்தான் கேள்விப்பட்டீங்களா?
ஆ முடக்கத்தான்.
முடக்கத்தான்.
மூட்டு வலிய போக்குன்னு நம்ம Muthal Media ல கூட இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்கு.
ஆமாம், அதே தான். முடக்கத்தான ஒரு இலையை பறித்து இட்லி மேலே வச்சு அப்படியே அவிச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ஆ சரி, சரி. ஆ. சரி. ஆ.
முடக்கத்தான் சூப் போட்டு சாப்பிட்லாம்.
ஆ.
இது தொடர்ந்து சாப்பிட்டு வர மூட்டு வலி குணமாகும்.
ஓ!
அதனால் முடக்கத்தான் அப்படி ஒரு சிறப்பு உண்டு. இது எல்லாமே இதுதான்.
ஆ.
அந்த துளசி செடி, சங்குப்பூ செடி, இது போக நம்மகிட்ட மணி பிளான்ட்டு.
ஆ. ஆ.
மணி பிளான்ட்டு பேரே மணி பிளான்ட்டு.
அது என்ன பணம் வரும்பாங்களோ?
வீட்டில் வச்சா துட்டு சேரும்.
ஓ!
<laughs> அப்படி ஒரு மூலிகைகளை சேராது, அந்த காற்றை சுத்தப்படுத்தக்கூடிய இது பொன்னாங்கண்ணி.
மூலிகையா அது? மூலிகையில சேருமா அது? ஆ. ஓஹோ! ஓ! பொன்னாங்கண்ணியா?
ஆமாம், இது அருமையான ஒரு மருந்து.
பொன்னாங்கண்ணி வந்து கண்ணுக்கு ரொம்ப எல்லாம் நல்லதும்பாங்களே. ஆ.
கண்ணுக்கு ரொம்ப மிக நல்லது.
சரி, சரி.
கீரை வகையில் இது ஒரு
தோலுக்கெல்லாம் நல்லது. உடல பொன்னிறமாக்கும். பொன் தாம் காணிம்பாங்களே.
அப்போ அருமையாக சொல்கிறீங்களே, அந்த மாதிரி பொன்னாங்கண்ணி செடி இது.
ஆமா. ம். ஆ.
அது போக வேறு என்ன இருக்குது காமிக்கிறது இல்லை. ஓமவல்லி, இதுவும் சளி காய்ச்சலுக்கு
ஓமவல்லி. ஆமா. இது கற்பூரவள்ளி நம்ம முதல் மீடியால இப்ப போட்டிருக்கோமே.
அதே தான்.
ஆ, கற்பூரவள்ளி.
கற்பூரவள்ளி அல்லது ஓமவல்லி ரெண்டும் ஒன்று தான்.
ம்.
இதை வந்து வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கலாம்.
ஆ.
ஒன்றும் இல்லை, காலைல வந்து ஒரு இலையை பறித்து சவைச்சு அப்படியே சாப்பிட்லாம்.
ஆ. ஆ.
சளி இனிமேல் வராது, வந்திருந்தாலும் குணமாகும்.
ஆ. ஓ!
ஆமாம், இது திரும்ப அகைன் திருநீட்டு பச்சை.
ஆ.
இது வந்து வல்லாரைக்கீரைன்னு சொல்லுவாங்க.
ஆ. வல்லாரை இந்த மூளைக்கு சொல்லுவாங்களா? ஆ, சரி, சரி.
மூளையை ஆக்டிவேட் பண்ணும்.
ஓ!
குழந்தைகளுக்கு டெய்லி ஒரு 3 இலை 4 இலை போட்டு வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சு சூப் போட்டு கொடுக்கலாம்.
ம். ம். ஓ! ம்.
அல்லது இட்லியில் ஒரே ஒரு இலையை பறித்து உள்ளே வச்சு
இட்லி மாவுல போட்டுருவாங்க. இட்லி மாவுல அந்த இலைய போட்டு பண்ணிருவாங்க.
இட்லி மாவு மேலே அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு அவிச்சு எடுத்துட்டு அப்படியே சவைச்சு சாப்பிட்றணும்.
ஓஹோ! ஆ. ஆ.
தம்முடைய தோட்டம் குறித்து அவர் மேலும் நம்மிடம் இவ்வாறு கூறினார்.
திருச்சிற்றம்பலம். இயற்கையை வெல்வோம், வாழ்க்கையை வெல்வோம். இயற்கையை பேணுவதால் நமது உடல் ஆரோக்கியமும் பேணப்படுகிறது. இப்போ நமது இயற்கை தோட்டத்தை பார்த்தோம். அதில் விளையக்கூடிய இயற்கை பொருள்கள், மூலிகைகள், பூக்கள் அனைத்துமே நமக்கு மட்டும் பயன்படாமல் நமது வீட்டிற்கும் அடுத்த வீட்டிற்கும் பக்கத்து வீட்டிற்கும் இந்த ஊருக்கே கொடுத்து வருகிறேன். அந்த பூக்களை வளர்ப்பதற்கு நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். அதாவது இயற்கை உரம் கொடுக்கறதுனால அந்த இயற்கை உரம் என்ன? முதல்ல சாணி உரம். பசுமாட்டிலேருந்து கிடைக்கிற சாணி உரத்தில் அவ்வளோ மகாத்மியம் இருக்குது. அந்த சாணி உரத்தை காய வச்சு தூளாக்கி அதை எல்லா செடிகளுக்கும் போடணும். ஒன்று. இரண்டு, டீ தூள். டீ போட்டுட்டு தூர போடக்கூடிய அந்த டஸ்ட்டை கொண்டு வந்து அதை காய வச்சு அதை எல்லா செடிகளுக்கும் போடணும். அது ஒரு அருமையான இயற்கை உரம். மூன்று, நம்ம வீட்டில் அரிசி கழுவோம் தோசைக்கு. அந்த தூர போடாமல் அந்த தண்ணியை இங்கே விட்டால் அது ஒரு இயற்கை. அரிசி கழுவிய தண்ணி, உளுந்து கழுவிய தண்ணி, உரலை கழுவிய தண்ணி, மூன்று தண்ணியை விடும்போது அது மிக ஆரோக்கியமான செடியாக வளரும். அது போக இயற்கை குப்பைகள் இருக்குல்ல, அது எதுவுமே வெளியே போகக்கூடாது. அவ்வளோ குப்பையும் சேகரித்து குழி தோண்டி புதைத்து 30-45 நாட்கள் கழித்து மீண்டும் எடுக்கும்போது அருமையான ஒரு இயற்கை உரம். இந்த மாதிரி இயற்கையில் நம்ம இந்த தோட்டத்தை வளர்த்து வருகிறோம். இதனால் நாம் நலம் பெறுகிறோம், நம் வீட்டு மக்கள் நலம் பெறுகிறார்கள், நம் மக்கள் ஊர் மக்கள் நலம் பெறுகிறார். ஒரு மனிதன், தனிப்பட்ட மனிதன் நல்லா இருந்தாலே இந்த நாடு நலம் பெறும். அதனால் ஒவ்வொருத்தரும் அவங்க வீட்டில் இந்த மாதிரி ஒரு இயற்கை தோட்டம் வளர்த்து மக்களுக்கும் உதவணும், நீங்களும் உதவணும். இல்லை நாங்கள் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு பீர்க்கங்காய் செடி போட்டிருக்கேன். அந்த செடியில் எப்படின்னு கேட்டிங்கன்னா டேஸ்ட்டு கடையிலேருந்து வாங்கிட்டு வர பீர்க்கங்காய் கூட ஒரு அருமையான சுவை, ஒரு அருமையான மனம். எப்படின்னு கேட்டிங்கன்னா இயற்கை உரம். அதனால் அந்த இயற்கை உரத்தினால சுவையும் கிடைக்கும், மனமும் கிடைக்கும், ஆரோக்கியமும் கிடைக்கும். அதனால் அனைவரும் அவர்கள் ஒவ்வொரு வீட்டிலையும் சிறிய தோட்டம், ஒரு அரை சென்ட், ஒரு சென்ட் அல்லது மாடி தோட்டம் வளர்த்து இயற்கையை பேணுங்கள், வெல்லுங்கள் வாழ்க்கையை. நன்றி.
இதுபோன்று புதிய அனுபவ செய்திகளோடு உங்களை சந்திக்க இருக்கிறோம். உங்களின் ஆதரவோடு நன்றி.